ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம பருப்பானம் தான் பார்க்க போகிறோம். நம்ம அந்த பருப்பு குழம்பை பல மாதிரி செய்வோம். இன்றைக்கி அம்மா பானு ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய முறை அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். செஞ்சு பாருங்கள். வீடியோவில் போகலாம். ஒரு சட்டியை சூடு பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி மண் சட்டியில் தான் ஆக்கிறேன். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றுங்க. இதில் வந்து வெந்தயம், கடுகு, ஜீரகம், உளுந்து போட்டுக்கிறோங்க. முக்கியமாக வெந்தயமும் ஜீரகமும் கண்டிப்பாக நம்ம போடணும். ஏன்னா வெந்தயம் தான் நம்மளுக்கு வந்து பருப்பு குழம்பு பருப்பானத்தை வந்து சலிக்க விடாது. அப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி, கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயம் தான் நான் இன்றைக்கி போடுறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயத்தை போடுறேன். ஆறு வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக வகுந்து நான் போடுறேன். கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதனால் உங்களுக்கு பொடிசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே முழுசாகவே போடலாம். சின்ன வெங்காயம் போட விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட்டிங் பண்ணி போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இதில் வந்து கத்திரிக்காய் என்ன காய்கறி போடுறீங்களோ இதில் போட்டு லேசாக நீங்கள் வந்து வதக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் இந்த மூணு காய் மட்டும் தான் இன்றைக்கி நான் போடுறேன். தக்காளி பழம் நேச்சுரலாக போடுவோம். அது கத்திரிக்காயை போட்டு வதக்கியாச்சு. இப்போ தக்காளி, முருங்கைக்காய், அவரைக்காய் கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன். இதில் நீங்கள் வந்து மாங்காய் போடலாம். மாங்காய் வந்து கடைசியில் தான் போடணும். சவு சவுக்காய், எந்த வகைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு எது வேணுமோ போட்டுக்கரலாம். நான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் போடுறேன். நீங்கள் வந்து பாபாஸ் மீன் மசாலா கூட நீங்கள் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு. இந்த மசாலா காய்கறி இதெல்லாம் வந்து உங்களுடைய வச குழம்புக்கு தக்கன ஆணத்துக்கு தக்கன வச்சுக்கிறோங்க. அப்புறம் கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸ்க்கு புளியை கரைச்சி நான் அதில் ஊற்றுறேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் பருப்பு வந்து வேக வச்சுருக்கு. இது கொஞ்சம் இது பண்ணட்டும். பருப்பு வந்து ரெண்டு புடி அளவுக்கு கையில் கைப்பிடி ரெண்டு பிடி அளவுக்கு போட்டு நல்லா மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கிறேன். அதை அதில் ஊற்றிடுங்க. தண்ணி வேண்டாம் கொஞ்சம் ஊற்றுங்க. உங்களுக்கு திக்னஸ் வேண்டாம் தண்ணி ஊற்ற வேண்டாம், அதுவே போதும். இது தாராளமாக நம்மளுக்கு ரெண்டு வேளைக்கு மூணு பேர் சாப்பிட்றதுக்கு தாராளமாக போதும். அப்புறம் உப்பு கொஞ்சம் போடுங்க. ஏற்கனவே பருப்புக்கு லேசாக உப்பு போட்டிருக்கு, அதை பார்த்துக்கிறங்க. இப்போ மூடி வைங்க. ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரு கொதி கொதிச்சதோட நம்ம மண் சட்டியில் ஆக்கிற செய்கிறதுனால இந்த ஆணத்தை வந்து அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. முடிஞ்சளவு மெதுவாக வச்சுருங்க, போதும். அப்புறம் ஒரு தாளிப்பு ஒன்று செஞ்சு நம்ம போட போகிறோம். அது தாளிப்பு வேணுண்டா செய்யலாம், வேணாண்டா நீங்கள் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகா, பெருங்காயத்தூள் இவ்வளோ தான் போட்டு இதில் நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும்னா சாம்பார் பொடி தூள் இருக்குல்ல, அதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மேலே அந்த எண்ணெயில் போட்டு ஊற்றுனீங்கன்னா இன்னும் இன்னும் சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான்ப்பா முடிஞ்சிருச்சு. நம்ம மற்ற பொருள் எல்லாம் ஏற்கனவே தாளிக்கையில் செஞ்சிட்டோம். இப்போ வந்து பட்டை மிளகா, கருவேப்பிலை, ஜீரகம், கடுகு, பெருங்காயத்தூள் இதை மட்டும் போட்டிருக்குறோம். இது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா பட்டை மிளகாயவும் பெருங்காயத்தூளையும் நீங்கள் முதல்ல தாளிக்கும் போதே செஞ்சுருங்க. அவ்வளோதான், கமகமக்க ஒரு சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சாச்சு. பருப்பு மட்டும் வேக வச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸி. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்காக சொல்லுங்கள். ஓகேயா?
இதுக்கு சைடிஷாக எங்கள் கிராமத்தில் வந்து கருவாடை பொரித்து சாப்பிடுவாங்க. வெங்காயம் போட்டு கருவாடை பொரித்து சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் செஞ்சுருக்கிறேன். ரெண்டுமே வச்சு தான்ப்பா இன்றைக்கி. ஓகே, உருளைக்கிழங்கு மசாலாவும் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது மதுரை ஸ்டைலில் இருக்கிற உருளைக்கிழங்கு மசாலா. இது பொட்டலம், உருளைக்கிழங்கு பொட்டலம்னு சொல்லுவோம். நம்ம பொட்டலம்லாம் போடல, அப்படியே மசாலா மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அடுத்த பதில் சந்திக்கலாம். வலுவலமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.